السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியதாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக பெருநாள் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பயானை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நோன்பு பெருநாள் தொழுகைக்காக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி குல்லு ஆமின் வ அன்தும் பிஹைர் என்ற வாழ்த்தை கூறியவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானை அடைந்து நோன்புகள் நோற்று பல இபாதத்துக்களை செய்துவிட்டு அந்த செய்திருக்கக்கூடிய அனைத்து விதமான இபாதத்துகளுக்கும் கூலியை பெற்றுக்கொள்வதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நோன்பு பெருநாள் என்பது நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி கொடுக்கக்கூடிய நாள் என்று சொல்வார்கள். ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கும் பொழுது தபரானியிலே ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. எந்த ஒரு அடியான் நோன்பு பெருநாள் தொழுகைக்காக வேண்டி அவன் வருவானோ, இன்றைய தினம் நோன்பு பெருநாளுடைய தினம், இன்றைய தினம் அவன் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலை நோக்கி வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை அவன் அனுப்பி வைக்கிறான். மலக்குமார்களை அனுப்பி வைத்து அவருக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளிலும் பூமியின் பக்கம் அவன் இறக்கி வைத்து பிறகு மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யா உம்மதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களே, அஹ்ரிஜூ இலா ரப்பின் கரீம், நோன்பு பெருநாள் வந்துவிட்டது, நீங்கள் உங்களுடைய ரப்பின் பக்கம், சங்கை மிக்க ரப்பின் பக்கம் நீங்கள் வெளியேறுங்கள். ஃபைதா பரசு இலா முஸல்லாஹும், அவர்கள் தொழும் இடத்தின் பக்கம், அதாவது பள்ளிவாசலின் பக்கம் அவர்கள் வெளியேறிவிட்டால், யகூலுல்லாஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், இஷ்ஹது யா மலாயிகதி, என்னுடைய மலக்குமார்களே நீங்கள் சாட்சியாக இருங்கள், அன்னி நிச்சயமாக நான் கத் ஜஅல்து சவாபஹும் அலா சியாமிஹிம், என் அடியார்களுடைய நோன்புக்கு பகரமாக அவர்களுடைய நன்மையை நான் ஆக்கிவிட்டேன். ரிதாஇ வ மக்ஃபிரதி, அந்த சவாபு நன்மை என்ன, என்னுடைய பொருத்தமும் என்னுடைய மகஃபிரத் என்று சொல்லக்கூடிய மன்னிப்பையும் நான் ஆக்கிவிட்டேன் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் என்ற ஹதீஸு தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப பெருநாள் தொழுகைக்காக நாம் வருகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலும் மிக முக்கியமாக இந்த ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு அதனை தொடர்ந்து ஷவ்வாலுடைய மாதத்தில் ஆறு நோன்புகளை யார் நோற்பாரோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமலான, ஒருவர் ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று சும்ம இத்தபஅஹு சித்தம் மின் ஷவ்வால், ஷவ்வால் மாதத்திலிருந்து தொடர்ந்து ஆறு நோன்பை யார் நோற்பாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கான கசியாமி தஹரி குல்லம், வருடம் முழுவதும் அவருக்கு நோன்பு வைத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ரமலான் மாதம் முழுசா நோன்பு வச்சாரு, பிறகு அந்த ஆறு நோன்பையும் தொடர்ந்து வைக்கும் பொழுது வருடம் முழுவதும் நோன்பு வைத்த நன்மை அவருக்கு அல்லாஹ் கொடுத்துடுறோம். இப்ப வருஷம் முழுவதும் முப்பத்தி ஆறு நோன்பு வச்சுட்டாருன்னா வருஷம் முழுவதும் அவர் என்ன பாக்கி இருக்கக்கூடிய நாட்கள் அனைத்து நாட்களும் நோன்பு இருந்ததற்கு சமமான அந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுகின்றான். இது ஒரு ரிவாயத்.
இன்னொரு ஒரு ரிவாயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அஅதாஹுல்லாஹு சவாப சித்ததி அம்பியா, ஆறு நபிமார்களுடைய நன்மையை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். அந்த ஆறு நபிமார்கள் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆறு நபிமார்களுடைய நன்மையை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப தொடர்ந்து அந்த ஆறு நோன்பு நம்ம வைக்கும் பொழுது சிரமம் பார்க்காம வச்சுட்டோம்னு வைங்க, வருடம் முழுவதும் நோன்பு வச்ச நன்மை. பகல் சாப்பிடுவோம், சாயந்தரம் டீ குடிப்போம், காலையில டீ குடிப்போம், எல்லாமே செஞ்சுவோம். ஆனா நம்ம நோன்பு வச்ச நம்ம நோன்பு வச்சா என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். இது ramalan மாதத்திற்கு பிறகு வைக்கக்கூடிய சுன்னத்தான நோன்பிலே கட்டப்பட்டது. இப்ப இந்த பெருநாள் அன்று நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கு. நோன்பு பெருநாளைக்கு தொழுதற்கு பிறகு நம்முடைய சொந்த பந்தங்களை போய் நம்ம பார்க்கணும். இரத்த பந்தங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் நம்ம சந்திக்கணும். அவங்கள சந்திக்கிறது, அவங்கள புன்முறுவலோட பார்ப்பது எல்லாமே இபாதத், எல்லாமே தர்மம்ன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரரை பார்த்து புன்முறுவல் பூக்குறார், சிரித்த முகத்தோட பார்க்கிறாரு சொன்னா அது தர்மம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? அவர் சலாம் சொன்னாலும் இவர் முகத்தை திருப்பிக்கிட்டு போறார். அப்படி செய்யக்கூடாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப இந்த புனிதமிக்க இந்த நாள்ல தொழுகைக்கு பிறகு நாம் நம்முடைய இரத்த பந்தமான முதல் சொந்தம் யார் தெரியுமா? நம்முடைய பெற்றோர்கள், தாய் தந்தை. அவங்கள என்ன செய்யணும்? முதல்ல போய் அவங்கள்ட்ட முசாஃபஹா செய்யணும். அவங்களுடைய துவா முதல்ல நாம் என்ன செய்யணும்? பெறணும். ரெண்டாவது நம்ம கூட பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அவங்கள சந்திக்கணும். இன்னைக்கு நாடு முழுக்க நமக்கு இதுதான் வேலை, வேற எந்த வேலைக்கும் நம்ம போகக்கூடாது. பீச்சுக்கு போறது, படத்துக்கு போறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே போகக்கூடாது. கரெக்டா என்ன செய்வான்னு சொன்னா, பெருநா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்பதான் புதுசா ரிலீஸ் பண்ணுவான் படத்தை. இவன் ஜும்மாவுக்கும் வரமாட்டான், பெருநா தொழுகைக்கும் வரமாட்டான், நேரம் அங்க போய் உட்கார்ந்துருவான். பெருநாள் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருநாள் அன்று நீ செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகளில் ஒன்று உன்னுடைய சொந்த பந்தத்தை நீ போய் சந்திக்கணும், அவங்களுடைய துவாவை நீ பெற்றுக்கொள்ளணும். இதுதான் உன்னுடைய முதல் வேலை என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகா சொல்லி காட்டுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், எதை சேர்ந்திருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அதாவது தொப்புள் கொடி உறவுகள், இரத்த பந்த சொந்தங்கள் இருக்கிறதே, அந்த இரத்த பந்த சொந்தங்களை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், நீங்க என்ன செய்யறீங்க அப்படிங்கிறத. இப்ப பெற்றோர்களுடைய துவா நமக்கு மிக முக்கியமானது. அதே போன்று நம்முடைய ஆசிரியர்கள், அது எந்த ஆசிரியராக இருந்தாலும் சரி தான், துன்யாவுடைய கல்வியை கற்றுக் கொடுத்தாலும் சரி, தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுத்தாலும் சரி, எந்த கல்வியை நமக்கு கற்றுக் கொடுத்தாலும் அந்த ஆசிரியருக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். அவர் துன்யாவுடைய கல்வி தானே கற்றுக் கொடுத்தாரு, அவருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டிய கிடக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. நமக்கு கல்வியை, கல்வி ஞானத்தை போதித்த ஆசான், அது அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யணும், அவங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா இவங்களுடைய தாயார் இஸ்லாத்துக்கு வரல. அவங்க இணைய வைக்கக்கூடிய முஷ்ரிக்காக அவங்க இருக்கிறாங்க. தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக வேண்டி, நல்லா கவனிக்கணும், தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதினாவுக்கு வர்றாங்க. மக்காவிலிருந்து மதினாவுக்கு வர்றாங்க. இந்த செய்தி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கிடைக்குது. கிடைச்ச உடனே இப்ப இவங்களுக்கு சந்தேகம், தன்னுடைய தாயார் வந்து இஸ்லாத்துக்கு வரல, அப்ப அவங்களுக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறது தெரியல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இந்த செய்தியை சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இதே மாதிரி என்னுடைய தாயார் அவங்க ஒன்றும் இஸ்லாத்துக்கு வரல, அவங்க முஷ்ரிக்கா இருக்கிறாங்க, இணைய வைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, என்னை பார்ப்பதற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட நான் எப்படி நடந்துக்கிறணும், அவங்களுக்கு நான் கண்ணியம் செலு செலுத்தட்டுமா, அவங்களிடத்தில் நன்முறையில் நான் நடந்து கொள்ளட்டுமா, என்ன செய்யணும்னா என்பதாக கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுக்கு சேர வேண்டிய ஹக்கை நீங்க செஞ்சிருங்கன்னாங்க. எப்படி ஒரு தாய் தந்தை முஸ்லிமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்களோ அதே அவர்களுடைய அந்த கண்ணியத்தையும் அந்த மரியாதையும் அவர்களுக்கு நீங்க கொடுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப தாய் தந்தையர்கள் இந்துக்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்டிய கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களை அப்படி விட்டுறக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் அழகிய ஒரு உபதேசத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. உடனே அங்க அஸ்மா ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய தாயார் வந்த உடனே என்ன செஞ்சாங்க, விரிப்பை விரித்து அமர சொல்லி அவனுக்கு உண்டான பணிவிடைகளை செய்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உறவு முறைகளை பேணுதல் என்பது மிக மிக முக்கியமானது. உறவு முறைகளை பேணாதவங்களுடைய துவா கபூலே ஆகாது. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அரஃபா மைதானம். அரஃபா மைதானம் எங்க இருக்கு? மக்கால இருக்கு. அந்த அரஃபா மைதானத்துல ஒரு சில நொடி பொழுது தங்கலை அப்படின்னு சொன்னா ஹஜ்ஜே கூடாது. நீங்க செலவு பண்ண ஏழு லட்சம் ரூபாவும் வீணா போயிடும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு இடம் அரஃபா மைதானம் என்பது. அந்த அரஃபா மைதானத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறாங்க. சஹாபாக்களை சுத்தி அமர்ந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ய போறாங்க. துவா செய்வதற்கு முன்பதாக ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. என்ன அறிவிப்பு? யாராவது உறவு முறை உறவு முறைகளை துண்டித்தவர்கள் இருந்தால் இந்த மஜ்லிஸை விட்டு எழுந்து சென்று விடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு அறிவிப்பு தான். என்ன சொன்னாங்க? யார் உறவு முறையை துண்டித்தவர்கள் இங்கு இருப்பீர்களோ அவங்க இந்த மஜ்லிஸை விட்டு வெளியே போயிடுங்கன்றாங்க. யாருமே எந்திரிக்கல. ஒரே ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்க? எந்திரிச்சு வேக வேகமா ஓடினாங்க. ஓடி போயிட்டு திரும்ப வேக வேகமா ஓடியாதாங்க. அப்ப அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, எதுக்காக நீங்க ஓடி, யாருமே எந்திரிக்கல, நீங்க மட்டும் ஏன் எந்திரிச்சு போனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, எனக்கும் என்னுடைய சிறிய தாயார், அம்மாவுடைய தங்கச்சி, அவங்கள்ட்ட ஒரு சிறு கருத்து வேற்றுமை இருந்துச்சு எனக்கு. நான் அவங்கள்ட்ட போய் சலாம் சொல்லி முசாஃபஹா செஞ்சு நான் என்ன செஞ்சேன், அவங்கள்ட்ட அந்த சொந்த பந்தத்தை நான் செஞ்சேன், புதுப்பிச்சுட்டு வந்தேன், சேர்ந்து வாழ்ந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொன்னாங்க. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அந்த அரஃபா மைதானத்துல துவா செஞ்சாங்க. சஹாபாக்கள்லாம் ஆமீன் சொன்னாங்க என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. இப்ப இந்த சம்பவத்தை நமக்கு என்ன என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, உறவு முறையை துண்டித்தவர்கள் எந்த சபையிலே இருப்பார்களோ அங்கு துவா கபூல் ஆகாது. இப்ப இன்னைக்கு நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொருவரும் யோசிக்கணும். நாம் நம்முடைய சகோதர இடத்துல பேசிட்டு இருக்கிறோமா? நாம் நம்முடைய சகோ சகோதரி இடத்துல பேசுறோமா? உறவு முறைகளை துண்டிக்காம நாம் இருக்கிறோமா? சலாம் சொல்றோமா? அவனிடத்துல பேசுறோமா? நல்லது கெட்டதுல போய் கலந்துக்கிறோமா? விசேஷங்களை போய் கலந்துக்கிறோமா? விருந்துக்கு கூப்பிட்டு நம்ம போறோமா இல்லையா என்பதாக நாம் என்ன செய்யணும், யோசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள் ஏராளம் ஏராளம் இருக்கு. உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் உங்களுக்கு வேணுமா? நீங்க உங்களுடைய சொந்த பந்தங்களும் சேர்ந்து வாழ வேண்டாம். இன்னைக்கு மனுஷனுக்கு தேவையா தானே? நீண்ட நாள் வாழ நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? நூறு வயசு இல்லை, அதுக்கு மேலேயே எல்லாம் வயசு கொடுத்தா என்ன செய்வோம், வாழணும்னு நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு விசாலமான ரிசுக்கு வேணும், யார்கிட்டையும் நான் கையேந்த கூடாது, அல்லாஹ் எனக்கு என்ன செய்யணும், எனக்கு ரிசுக்கு அள்ளி கொடுக்கணும் நினைக்கிறோமா இல்லையா? இந்த ரெண்டு மிக முக்கியமானது. இந்த ரெண்டுமே உனக்கு வேணுமா? சில் ரஹீம், என்ன செய்யணும், சொந்த பந்தங்களோட நீ சேர்ந்து வாழ்ந்துட்டேன்னு சொன்னா ரெண்டத்தையும் அல்லாஹ் உனக்கு கொடுக்கணும்.
ஆனா சொந்த பந்தங்களோட துண்டிச்சு வாழ்ந்த லா யதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைய முடியாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இது போன்று நிறைய ஹதீசுகள், சிறு சிறு ஹதீசுகளாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு அழகிய உபதேசத்தை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு ஹதீசுகளாக இவை அனைத்துமே இருக்குது. அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா ரொம்ப அருமையான சஹாபி. அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸு புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். வந்து சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு அமல் செய்யணும், எனக்கு பிரத்யேகமான ஒரு அமலை எனக்கு கற்றுக் கொடுங்க. அந்த அமல் நான் செஞ்சேன்னா என்னை சொர்க்கத்துல நுழைய வச்சிடணும், நரகத்தை விட்டு தூரமாக்கிடணும். ஒரு மனிதர் வந்தாரு ரசூலுல்லாஹ்ட்ட, எனக்கு ஒரு அமலை கற்றுக் கொடுங்க, அந்த அமலை நான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னா சொர்க்கத்துல என்னை அதை நுழைய வச்சிடணும், நரகத்தை விட்டு என்னை தூரமாக்கிடணும் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அமல்களை சொன்னாங்க. ஒன்றாவது சொன்னாங்க, மிக முக்கியமானது, அல்லாஹ்வை மட்டுமே நீ வணங்கு, அவனுக்கு நீ இணை வைக்காதன்னு சொன்னாங்க. ரெண்டாவது, துகீம ஸலா, தொழுகையே நீ நிலைநிறுத்து. வதுத்து ஜக்கா, ஜக்காத்தை நீ கொடுத்து. தசில் ஜா ரஹிமக, உன்னுடைய இரத்த பந்த உறவுகள் இருக்கு பத்தியா, அதோட நீ சேர்ந்து வாழ். அப்படி சேர்ந்து நீ வாழ்ந்து சொன்னா சொர்க்கத்துக்கு நீ போயிடலாம், நரகத்தை விட்டு தூரமாயிடலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மனிதருக்கு சொன்னாங்க. அவர் வந்து கேட்டாரு, கேட்டுட்டு அவர் போயிட்டாரு. அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. போய்கிட்டே இருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மஸ்தக பிமா அமர பிஹி, எந்த விஷயத்தை அவருக்கு நான் ஏவினேனோ அதை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பற்றி பிடித்துக் கொண்டால். சில விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த எல்லா விதமான காரியத்தையும் அவருடைய வாழ்க்கையை அவரை பற்றி பிடித்துக் கொண்டால் தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார் என்று சஹாபாக்களுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. இது போன்ற நிறைய ஹதீசுகள் உறவு முறைகளை பேணி வாழ என்பது என்பதாக ஹதீசுகள் நிறைய இருக்கு. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க இந்த ஹதீஸ்ல, மூன்று நாட்களுக்கு மேல் எந்த ஒரு சகோதரரோ சகோதரியோ மூன்று நாட்களுக்கு மேல் தன்னுடைய சகோதரர்கிட்ட பேசாம இருக்கிறது அவருக்கு வந்து ஆகுமானதல்ல, அவருக்கு அது சரியானதல்ல. அப்படியே பேசாமே அவர் இருந்துட்டார் அப்படின்னு சொன்னா, அப்படியே மூத்தாயிட்டா அவர் நரகத்துக்கு சென்று விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
லா யஹில்லு லி முஸ்லிமி, ஒரு முஸ்லிமுக்கு ஆகுமானதல்ல, ஐயஹ்ஜுர அஹாஹு, தன்னுடைய சகோதரர் சகோதரரிடத்திலே அந்த உறவை துண்டித்துக் கொள்வது, அதாவது பேசாம இருக்கிறது. ஃபௌக சலாசி, மூன்று நாட்களுக்கு மேலாக. இப்போ மூன்று நாட்களுக்குள்ள என்ன செஞ்சிடணும்? பேச்சுவார்த்தையை தொடங்கிடணும். சலாம் சொல்லி என்ன செஞ்சிடணும்? முசாஃபா செஞ்சு ஒரு சமாதானத்துக்கு வந்துடணும். அப்படி சமாதானத்துக்கு வந்துட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இருவருடைய கையும் சேர்ந்து இருக்கும். என்ன செய்வாங்க? முசாஃபா செய்வாங்கல்ல, ரெண்டு பேருடைய கையும் சேர்ந்து இருக்கும். அப்படி சேரும் பொழுது அவர்களுடைய ரெண்டு கைகளையும் பிரிவதற்கு முன்பதாகவே அல்லாஹ் ரெண்டு பேருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். முசாஃபஹா செய்யறாங்க. முசாஃபஹா செய்ததுக்கு பிறகு ரெண்டு பேருடைய கையை பிரிவதற்கு முன்பதாக ரெண்டு பேருடைய பாவத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்? ரெண்டு சகோதரருடைய பாவத்தை அல்லாஹ் முழுமையாக மன்னிச்சிடறான். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப மூன்று நாட்களுக்கு மேலாக தன் சகோதரரிடத்துல என்ன செய்யக்கூடாது? பேசாம இருக்கக்கூடாது, பேசிடணும். அதே நிலைமையிலே அவர் வஃபாத் ஆகிவிட்டால் அவர் டைரக்டா நரகத்துக்கு தான் போயிடுவார். எந்த கேள்வி கணக்கெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ் டைரக்டாவே சொல்லிட்டாங்க, இப்ப தஹலன் நார், அவர் நரகத்துக்கு தான் போவார் அப்படின்னு. இப்ப கண்ணியமிக்கவர்களை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு சகோதரரை அல்லாஹ்விற்காக வேண்டி சந்திக்க போறாருன்னு வைங்க, அவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்காகவே தன்னுடைய சகோதரரை சந்திக்க போறாரு. எங்க? பக்கத்து தெருவுலாம் கிடையாது, வேற ஒரு ஊர். தன்னுடைய சகோதரர் வேற ஊர்ல இருக்கிறார். அந்த சகோதரரை சந்திப்பதற்காக வேண்டி இவர் போறார். இப்படி போனா நிறைய பயான்களை நான் சொல்லியிருக்கிறேன். மலக்குமார்கள் நமக்காக என்ன செய்யறாங்க? துவா செய்யறாங்க. சில இடங்கள் இருக்கு, அந்த இடங்கள் நம்ம என்ன செய்யறாங்க? சில காரியங்களை நாம் செய்யும் பொழுது மலக்குகளுடைய துவா நமக்கு கிடைக்குது அப்படின்னு. அதே போல ஒரு சகோதரரை நம்ம சந்திப்பதற்காக வேண்டி வெளியூருக்கு போறோம். அப்படி போகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த ஊர்ல ஒரு மலக்கை அல்லாஹ் நியமிக்கிறான். இவர் அந்த ஊருக்கு போறார். போய் அந்த மலக்குக்கு மலக்குக்கு நெருக்கமாக போன உடனே அந்த மலக்கு கேட்கறாங்க, எங்க வந்தீங்க அப்படின்னு. இனிமேல் என்னுடைய சகோதரரை சந்திப்பதற்காக நான் வந்திருக்கேன். எந்த நோக்கத்துக்காக நீ வந்திருக்கிறீங்க? எதுவும் பணம் காசு வாங்குறதுக்கா? எதுவும் கடன் கொடுத்துருக்கீங்க அதை திரும்ப வாங்குறதுக்கா? இல்லை இல்லை, நான் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சிருக்கிறேன், என்னுடைய சகோதரரை சந்திப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். அப்படியா? உடனே அந்த மலக்கு சொல்றாங்க, எதற்கு அல்லாஹ்வுக்காக வேண்டிய நீங்க அவரை சந்திக்க நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களை பிரியப்படுகிறான். இந்த செய்தியை சொல்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன இங்க என்ன செஞ்சிருக்கிறான், அனுப்பி வச்சிருக்கிறான் அப்படின்ட்டு என்னது யார் சொல்றா? மலக்கு சொல்றாங்க. மலக்கு சுபச்செய்தி சொல்றாங்க. யாருக்கு? அந்த மனிதருக்கு சுபச்செய்தி சொல்றாங்க.
அல்லாஹ்விற்காக வேண்டிய உங்களுடைய சகோதரர் நீங்கள் சந்திப்பதற்காக வந்திருந்தால் அல்லாஹ் உங்களை பிரியப்படுகிறான் என்ற செய்தியை உங்களிடத்திலே சொல்லிட்டு போவதற்காகத்தான் அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்தான் என்று மலக்கு அந்த மனிதத்திலே சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறார். இந்த ஹதீஸ் வந்து முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மாதிரியான நிறைய ஹதீசுகள் உறவு முறைகளை நாம் சேர்ந்து வாழும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை பற்றி நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பெருநாள் தொழுகை முடிந்தவுடன் நாம் நம்முடைய சொந்த பந்தங்களை, முக்கியமாக நம்முடைய பெற்றோர்களை, நம்முடைய சகோதரர்களை, சகோதரிகளை நாம் சந்தித்து அவர்களுடைய நலன்களை நாம் விசாரிக்க வேண்டும். அவர்களிடத்திலே துவாவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு முபாரக்கான இந்த நேரத்திலே சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்ந்து நாளை மறுமையிலே உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை எடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.